அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அயனி சமநிலை பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல கொஷின் நம்பர் சிக்ஸை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். ஒரு நீர் மாதிரியில் உள்ள ஹைட்ராக்சைடு அயனி செறிவு ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஆறு எம் என கண்டறியப்பட்டுள்ளது. கரைசலின் தன்மையை கண்டறிக. நீர் மாதிரினா ஒரு வாட்டர் சாம்பிள், அதாவது கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை டெஸ்ட்டுக்கு வச்சிருக்கிறாங்க. இப்போ தண்ணி அப்படிங்கிறப்ப, நீர் அப்படிங்கிறப்ப அதில் ஹைட்ரஜன் அயனிகள் இருக்கும், ஹைட்ராக்சைடு அயனிகள் இருக்கும். அந்த நீரில் இருக்கிற ஹைட்ராக்சைடு அயனிகள் ஓஹெச் மைனஸ் அப்படின்னு நம்ம குறிப்பிடணும். அதோட செறிவு, அதுக்கு தான் இந்த ஸ்கொயர் பிராக்கெட். சரியா? எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஆறு எம். அப்படின்னா அந்த கரைசலோட தன்மை என்னன்னு கண்டறிய சொல்கிறாங்க. இப்போ கரைசலோட தன்மை அப்படின்னா நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அந்த கரைசல் அமிலத்தன்மை உடையதா, காரத்தன்மை உடையதா அல்லது நடுநிலைத்தன்மை உடையதா அப்படின்னு சொல்லணும். இதை எதை அடிப்படையாக வச்சு சொல்ல முடியும்? பிஹெச் அல்லது பிஓஹெச் மதிப்பு தெரியணும். இங்கே ஓஹெச் மைனஸ் அயனியோட செறிவு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நமக்கு பிஓஹெச் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா பிஓஹெச் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். என்ன formula? P O H is equal to minus log base ten O H minus அயனியோட செறிவு. Direct formula, direct substitution. இப்போ this is equal to minus log base ten, அப்படியே அந்த வேல்யூவை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இப்போ லாக் வந்து வந்திருக்கிறதுனால டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு லாக் கண்டுபிடிக்கணும், டென் பவர் மைனஸ் சிக்ஸ்க்கு லாக் கண்டுபிடிக்கணும், இந்த வேலையெல்லாம் இருக்குது. பட் இதை லாக் புக்கே போகாமல் சிம்பிளாக நம்மளால் இந்த வேல்யூவை கண்டுபிடிக்க முடியும். ப்ரொவைடட் ஒரே ஒரு லாக் வேல்யூக்கான மதிப்பு நமக்கு தெரியணும். அது என்ன லாக் வேல்யூ அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லுவேன். இப்போது இதை நம்ம ரொம்ப சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். மைனஸை நான் அப்படியே வச்சுக்கிறேன், லாகை பேஸ் டென் அப்படியே வச்சுக்கிறேன். இப்போ இதை இன்னும் நான் சிம்பிளிஃபை பண்ணுறேன். இப்போ டூ பாயிண்ட் ஃபைவை twenty five into ten power minus ஒன்னுன்னு வச்சுக்கிறேன். சரியா? கரெக்டு தானே? Into ten power minus six. திரும்ப இந்த டுவெண்ட்டி ஃபைவை ஃபைவ் ஸ்கொயர்டுன்னு வச்சுக்கிறேன், இன்ட்டு டென் பவர் மைனஸ் செவன்னு வச்சுக்கிறேன். ரைட்டா? இப்போது இதை இதுவாக மாற்றிட்டேன் பாருங்கள், five squared into ten power minus seven. So இந்த மாதிரி ரெண்டு நம்பர் லாகில் பெருக்கல்ல வந்தால் இந்த லாகை தனித்தனியாக இவங்களுக்கு கொடுக்கலாம். கொடுக்குறப்ப நடுவில் ப்ளஸ் போடணும். இதெல்லாம் லாக்ரிதமிக் ரூல்ஸு. இதை நம்ம நைன்த் ஸ்டாண்டர்ட்லேயே படிச்சிருப்போம்.
So this is equal to மைனஸை நான் காமனாக வெளில வச்சிடுறேன். முதல்ல யூருக்கு லாகை கொடுக்குறேன். அப்போ லாக் டென் ஃபைவ் ஸ்கொயர். இப்போ யூருக்கும் லாகை கொடுக்க போகிறேன். அப்போ ப்ளஸ் போட்டுடணும். Log ten power minus seven. உங்களுக்கு புரிஞ்சிரு, ஏற்கனவே நல்லா இந்த லாக் ரூல்ஸ் எல்லாம் தெரியும்னா நீங்கள் டக்குன்னு டைரெக்டாக ஆன்சருக்கு கிட்ட வந்துடலாம், அந்த ஸ்டெப்பு கூட வந்துடலாம். இந்த மைனஸ் அப்படியே வெளியிலே இருக்கட்டும். லாகில் பவரில் அங்கே இருக்க நம்பரோட பவரில் வர்றது என்னாகும், முன்னாடி வந்துடும். அதாவது லாக் எம் பவர் என்னன்னா அதை என் லாக் எம் அப்படின்னு எழுதலாம். பவர் வந்து முன்னாடி வந்துடும். அப்போது ஸ்கொயர் ப்ராக்கெட் போட்டுடுறேன். இந்த டூ முன்னாடி வந்துடும். Two log five minus seven முன்னாடி வந்துடும். அதனால மைனஸ் செவன் லாக் டென். சரியா? இப்போது இந்த டூ அப்படியே இருக்கும். இப்போ நான் சொன்னல ஒரு லா ஒரே ஒரு லாக் வேல்யூ உங்களுக்கு தெரியணும்னு. அப்போ லாக் ஃபைவோட வேல்யூ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். Zero point six nine nine zero. இதை இதை மெமரைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், is equal டுக்கு is equal to போட்டால் minus two log five, log ஃபைவோட value நமக்கு தெரியும், ரைட்டா? இப்போ டூவால் மல்டிப்ளை பண்ணும். அப்போ என்ன வரும்? Two into zero point six nine nine zero. நீங்கள் மல்டிப்ளை பண்ணுங்கள். Zero nine two zero eighteen மீதி one, nine two zero eighteen plus one nineteen மீதி one, two six are twelve plus one thirteen. Four digits முன்னாடி டெசிமல், ஃபோர் டிஜிட்ஸ் முன்னாடி டெசிமல். அப்போ இதோட வேல்யூ என்னவாயிடுது? One point three nine eight zero. கரெக்டா? மைனஸ் இந்த செவன் மட்டும் இருக்கும். இது போயிடும். ஏன்னா லாக் டென் பேஸ் டென் அதோட வேல்யூ ஒன், அதனால செவன் இன்ட்டு ஒன் செவன். இப்போ இந்த மைனஸை நான் உள்ளே கொடுக்குறேன். அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் வந்துடும். Seven minus one point three nine eight zero. இப்போ செவன்லேருந்து seven point zero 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 போட்டுருங்க. One point three nine eight zero subtract பண்ணுங்கள். ஜீரோவில் ஜீரோ போச்சுன்னா ஜீரோ, இது டென்னு, இது நைனு, இது நைனு, இது சிக்ஸு. இப்போ டென்னில் எயிட் போச்சுன்னா டூ, நைனில் நைன் போச்சுன்னா ஜீரோ, நைனில் த்ரீ போச்சுன்னா சிக்ஸ், சிக்ஸில் ஒன் போச்சுன்னா five. So this is equal to five point six zero two. இதுதான் பிஓஹெச். பிஹெச் மதிப்பில் சொல்லணும்னா ஏழை விட குறைவாக இருந்தால் அமிலத்தன்மை, ஏழை விட அதிகமாக இருந்தால் காரத்தன்மை. பிஓஹெச் வச்சு சொல்லணும்னா அப்படியே ஆப்போசிட். பிஓஹெச்சோட மதிப்பு இங்கே எப்படி இருக்கு? ஏழை விட குறைவாக இருக்கு. சரியா? ஏழை விட குறைவாக இருக்கு. அப்போது the solution is basic. நீங்கள் இதை பிஹெச்சாக கூட கன்வெர்ட் பண்ணிட்டு சொல்லலாம். ஃபோர்டீன்லேருந்து இதை மைனஸ் பண்ணிவிடுங்க. அப்போ என்னவா இருக்குன்னா பாருங்கள், ஃபோர்டீன் Point zero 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 five point six zero two minus பண்ணிங்கன்னா எயிட்டு, இங்கே ஒரு நைன் இருக்கும். நைனில் சிக்ஸ் போச்சுன்னா த்ரீ, இங்கே தேர்ட்டீன், தேர்ட்டீனில் ஃபைவ் போச்சுன்னா eight. So eight point three nine eight. அப்போ ஏழை விட அதிகமாக இருக்குது. The solution is basic. So பிஹெச்சை வச்சியும் சொல்லலாம், பிஓஹெச்சை வச்சியும் சொல்லலாம். பிஹெச்சை வச்சு சொன்னாலும் பிஓஹெச்எஸ் வச்சு சொன்னாலும் சொல்யூஷன் வந்து பேசிக்னு தான் வரும். பேசிக்னா என்ன அர்த்தம்? காரத்தன்மை உடையது, காரத்தன்மை உடையது, கரைசல் காரத்தன்மை உடையது. புரியுதா உங்களுக்கு?